வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து முப்பத்தி ஒம்போதரை இன்ச்சு அப்பர் செஸ்ட்டு, நாற்பதரை இன்ச்சு மிடில் செஸ்ட்டு, இடுப்பு வந்து முப்பத்தி நாலு. ஸோ பஸ்ட்டுக்கும் இடுப்புக்கும் வந்து நான் ஆறு இன்ச்சு வித்தியாசம் இருக்கும். ஸோ அப்போ அந்த டாட் கீழே டாட் பிடிக்கும்போது வந்து டவுட்டாக இருக்குது, அது எப்படி வருதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போது அந்த டாட்டை வந்து கீழே உள்ள டாட்டை வந்து கம்மி பண்ணி, ஸோ நாற்பது இன்ச்சு ஜஸ்ட்டுங்கும்போது நமக்கு டாட் வந்து மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு தேவைப்படும். பதிமூணாக டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு மூணு இன்ச்சு டு ரெண்டே முக்கால் இன்ச்சுக்குள்ளே நமக்கு டாட் தேவைப்படும். அதே டயத்தில் வந்து பாடி பெருசாக இருக்கிறதுனால அங்கே கப் ஷேப்பும் வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கணும். அப்போது ஆம்கோல் டாட் மூலமாக வந்து அந்த கப் ஷேப்பினுடைய இதை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கலாம். ஸோ அது எப்படிங்கிறத இந்த கட்டிங்கில் பார்ப்போம். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து பதினாலரை, ஒன் இன்ச்சு ப்ளவுஸ் பதினஞ்சரை. இப்போ ஆம்கோலுடைய உயரம் ஆறேகால், ஷோல்டர் பதினாறு, செஸ்ட்டு முப்பத்தி ஒம்போதரை, பஸ்ட்டு நாற்பதரை, இடுப்பு முப்பத்தி நாலு. இப்போ ஷோல்டர் வந்து பதினாறு மைனஸ் ரெண்டு, ஒரு கால் இன்ச்சு இந்த பக்கம், கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் ஸ்டிச்சிங் இந்த பக்கம் வச்சுக்கலாம். இப்போது ஆம்கோலுடைய உயரம் ஆறேகால், பேக் நெக்கு இங்கே ஸ்டிச்சிங் ஆஃப் இன்ச்சு போயிடும். பேக் நெக்கு ஒன்பது ப்ளஸ் ஒரு கால் இன்ச்சு மேலே ஸ்டிச்சிங்க்கு. இப்போ செஸ்ட்டு வந்து முப்பத்தி ஒம்போதரை, ஒம்பதே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, இடுப்பு முப்பத்தி நாலு, எட்டரை ஒன் இன்ச்சு டாட்டுக்கு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. இப்போது பஸ்டினுடைய இடத்த வந்து இங்கேருந்து பஸ்டினுடைய இடம் மேலே ஸ்டிச்சிங் கழித்து நாற்பது இன்ச்சு பஸ்ட்டு, பத்தே கால் ஒன் பாயிண்ட்டு, ஒரு கால் இன்ச்சு கீழே தள்ளி இறக்கிக்கலாம். இப்போ பஸ்டினுடைய இடத்த இங்கே செக் பண்ணிவிட்டு இப்போ பத்தே கால் வந்து நம்மளுக்கு இங்கே பத்து இன்ச்சு ஒன் பாயிண்ட் வேணும். ஸோ இப்போ பத்து இன்ச்சு ஒன் பாயிண்ட் நம்மளுக்கு பேக் இருக்கிறதுக்கு பத்து இன்ச்சு ஒரு ஒன் பாயிண்ட் கம் பண்ணி பத்து இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ மேலே பாடியிலேருந்து இங்கே இதை கனெக்ட் பண்ணி நம்ம இந்த பஸ்ட்டை கனெக்ட் பண்ணி இங்கே இதை மார்க் பண்ணிக்கணும். அப்போ இங்கே இந்த டாட்னுடைய அளவு வந்து டாட் வந்து நம்மளுக்கு ஒன்றரை இன்ச்சு இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி பாடியினுடைய பஸ்ட்டும் இடுப்பு வந்து க இடுப்பும் பஸ்ட்டுக்கும் இடுப்புக்கும் அளவு கம்மியாக இருக்கும்போது இந்த டாட்டில் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளுக்கு இங்கே பஸ்ட்டில் தேவையான அளவு பேக் தட்டில் கிடச்சிருச்சு. இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சு இங்கேருந்து ஸ்டிச்சிங் வச்சுக்கணும். இந்த மாதிரி சேஞ்சஸ் ஆகும்போது பஸ்ட்டுக்கும் இடுப்புக்குமான வித்தியாசம் அதிகமாகும்போது முப்பத்தி நாலு ஆறு இன்ச்சு வித்தியாசம் இருக்குது. ஸோ அப்போ இந்த வித்தியாசம் அதிகமாகும்போது பஸ்டினுடைய இடம் வந்து பேக் தட்டில் கரெக்டாகிற மாதிரி முதல்ல வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இங்கே இப்போ இந்த மாற்றங்கள் வரும்போது அந்த மாற்றங்களுக்கு சின்ன சின்ன வித்தியா சின்ன சின்ன சேஞ்சஸ்கள் வந்து நம்ம பண்ணி கட் பண்ண பழகிக்கணும். ஸோ இப்போ ஆம்கோலினுடைய ஹைட்டு இங்கே ஆறே கால், மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ் கால் இன்ச்சு கீழே தள்ளி அக்ராஸ் செஸ்டுடைய இடத்த எடுத்துக்கணும். இப்போ ஆம்கோல் இங்கே பேக் ஆம்கோல் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஆம்கோல் வந்து பதினெட்டரை இன்ச்சு. ஸோ அப்போ டிவைடட் டு ஒன்பதே கால் நமக்கு இருக்கணும். இங்கே அரை இன்ச்சு மேலே ஸ்டிச் பண்ணிடுவோம், இங்கே ஆம்கோலும் ஸ்டிச் பண்ணிடுவோம். இங்கேருந்து இதை செக் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு ஒன்பதே கால் வருதான்னு பார்க்கணும். ஒன்பதே கால் நம்மளுக்கு இங்கே கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ ஆம்கோலை இங்கே வரைஞ்சிக்கலாம். ஸோ சின்ன ஷோல்ட்ரு வந்து நம்மளுக்கு ரெண்டே கால் இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு, என்ன சின்ன ஷோல்ட்ரு வேணுமோ அந்த அளவு. இப்போ ரெண்டரை இன்ச்சு சின்ன ஷோல்ட்ரு வேணும்னா ரெண்டரை ப்ளஸ் முக்கால் மூணே கால். இப்போ இங்கே நெக்கோட அளவு மூணு இன்ச்சு, இங்கே மூணு. இப்போ நம்மளுக்கு இப்போ மூணு இன்ச்சு நமக்கு இந்த நெக்கு வந்து நார்மல் நெக்காக இருந்தால் இப்படியே மார்க் பண்ணிடலாம். ஸோ இப்போ நெக்கு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு இந்த மாதிரி பாடி வரும்போது இது நார்மலாக பண்ணக்கூடியது. இங்கேருந்து அரை இன்ச்சு நெக்கை வந்து இப்படி பேலன்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாற்றம் ஆகும்போது நார்மல் ப்ளவுஸ் நார்மல் நெக்கு அப்படின்னா இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போது பாடி முப்பத்தொம்போதரை நாற்பது இன்ச்சு பஸ்ட்டு இருக்குது. ஸோ அப்போ அந்த நெக்கினுடைய ஷேப்பு இந்த இடத்துல ரிங்கிள்ஸ் எல்லாம் வராமல் அதை செட் பண்ணும்போது நார்மலாக இந்த மாதிரி கட்டிங் பண்ணக்கூடிய பொசிஷனை நாம் இங்கேருந்து இப்படி மாற்றணும். இங்கே அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். ஸோ அந்த அரை இன்ச்சை வந்து இங்கே வந்து ஆம்கோலில் இங்கே மேலே வந்து ஷோல்டர்னுடைய அளவு என்ன இருக்கோ மூணே கால் இருக்குது, அந்த மூணே காலை இங்கே வைக்கணும். இந்த மூணே கால் இங்கே வச்சுட்டு இப்போ நீங்கள் இந்த ஆம்கோல் இங்கேருந்து இதில் பேலன்ஸ் பண்ணணும். இப்போ ஆம்கோல் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ ஆம்கோல் வந்து சேஞ்ச் ஆகும்போது இந்த ஆம்கோலுடைய உயரம் வந்து அதிகரிக்கும். அப்போ இங்கே ரிங்கிள்ஸ் வந்து வராது. ஸோ அப்போது இப்போ நாம் இதில் ஆம்கோல் செக் பண்ணோம் அப்படின்னா இந்த லைன்லேருந்து நம்ம ஆம்கோல் செக் பண்ணும்போது இப்போ நம்மளுக்கு ஆம்கோல் வந்து கொஞ்சம் பத்தாமல் வரும். இங்கேருந்து நம்ம செக் பண்ணும்போது ஒன்பதே கால் நம்மளுக்கு தேவை. அது இங்கே நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் கம் பத்தாமல் வரும். கரெக்டாக ஒன்பது இன்ச்சு வரும். அந்த கால் இன்ச்சை நம்ம இங்கே ஆம்கோலினுடைய உயரத்தில் வந்து அதிகப்படுத்திக்கணும். ஸோ இப்போ நம்மளுக்கு ஆம்கோல் தேவையான அளவு கிடச்சிரும். ஸோ ரிங்கிள்ஸ் வரக்கூடியது வந்து இந்த இடத்துல ரிங்கிள்ஸ் வராது. இந்த ஆம்கோல் இங்கே எப்படி சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ நார்மல்லேருந்து ஒரு அளவுகள் மாறும்போது இங்கே ரெண்டு டாட் பாயிண்ட்டுக்கிட்ட நம்ம இங்கே பேக் டாட்டுக்கிட்ட சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ சென்ட்ரு பஸ்னுடைய அளவை பேலன்ஸ் பண்ணி அப்போ இங்கே நெக்கினுடைய பாயிண்ட்டை இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த நெக்கினுடைய ரவுண்ட் ஷேப் எல்லாமே கரெக்டாகவும் இருக்கும். இந்த நெக்கோட ரவுண்டு இங்கேருந்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த பேலன்ஸ் பண்ணி இங்கே ஆம்கோல் தள்ளி போகும்போது ஆம்கோலுடைய உயரம் அதிகமாகும்போது ரிங்கிள்ஸ் வராது. இப்போ நாம் இதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டுக்கும் சென்டர் எடுத்துக்கிட்டு மூணே கால் ஒன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு டாட் பாயிண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஒன்றரை இன்ச்சு பேக்கில் டாட் இருக்குது. அதை ரெண்டு பக்கமும் இந்த பக்கம் முக்கால் இன்ச்சு இந்த பக்கம் முக்கால் இன்ச்சு வச்சு டாட்டை வந்து இங்கே எடுத்துக்கணும். பஸ்ட்டுக்கு கீழே இருந்து டாட்டை இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து லைட்டாக வந்து இந்த கிராஸ் பண்ணிக்கணும். இப்போ பேக்கை கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆம்கோல் வந்து செகண்ட் மார்க்கில் வந்து கட் பண்ணிடுறோம். பேக் டாட்டை வந்து இங்கே வச்சுக்கிறோம். இப்போ பேக் டாட் கரெக்டாக வந்து இங்கே ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கோம். இடுப்பு எட்டரை ப்ளஸ் ஒன்றரை டாட்டு, அந்த டாட்டை நம்ம இங்கே பிடிச்சிக்கிட்டோம். இப்போ பஸ்ட்டினுடைய அளவு இங்கே நாற்பது இன்ச்சு டிவைடட் ஃபோர் நாற்பது இன்ச்சு இருக்குது. ஒன் பாயிண்ட் தான் கம்மியாக இருக்குது. ஸோ இங்கே பேக்கில் வந்து முப்பத்தி ஒன்பதரை ஒம்பதே முக்கால் ஒன் பாயிண்ட்டு இங்கே கரெக்டாக வச்சுட்டோம். ஸோ இப்போ அடுத்து ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து ஊக்குப்பட்டிக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஊக்குப்பட்டி ஸ்டிச்சிங்க்கானது.
இப்போ பேக் அப்படியே வச்சுட்டு பேக்கை கரெக்டாக இங்கே வச்சுருக்கோம். இப்போ இதை அப்படியே வந்து பேக்கை வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிடுறோம். இதாண்டு அக்ராஸ் செஸ்ட் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இங்கே ஆம்கோல் ப்ளஸ் செஸ்ட் லைனு, இது அக்ராஸ்னுடைய லைனு. இங்கேருந்து இப்போ இங்கேருந்து ஷோல்டருடைய இடத்த எடுத்துக்கிறோம். ஸோ இப்போது இதிலிருந்து ஆஃப் இன்ச்சு வந்து இங்கே வந்து அரை இன்ச்சு வந்து மேலே வந்து அரை இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே வந்து அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. அந்த அரை இன்ச்சு வந்து இங்கே இந்த பக்கம் நெக் பாயிண்டில் தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த மார்க் அப்படி பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்கோலுடைய லைனை இந்த செஸ்ட் லைன்லேருந்து இங்கேருந்து இந்த ஆம்கோலுடைய லைனை வரைஞ்சிக்கோங்க. இப்போ லைட்டாக வந்து சும்மா ஒரு ஒரு பாயிண்ட் மட்டும் இந்த ஷோல்டர்கிட்ட லைட்டாக ஒன் பாயிண்ட் அப்படி லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டோட நெக்கு இங்கே அரை இன்ச்சு ஸ்டிச்சிங் பிடிச்சிருவோம். ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து ஆறரை இன்ச்சு, ஆறரை இன்ச்சு நெக்கு ஸ்டிச்சிங்க்கு மேலே ஏற்றிக்கோங்க. லைட்டாக வந்து இப்படி ஸ்ட்ரைட்லேருந்து லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணி இந்த நம்ம நெக் நெல்லை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து இந்த நெக்கை அப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்கை ஃப்ரண்டுடைய நெக்கை இதில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இங்கேருந்து ஸ்டிச்சிங் பிடிச்சிருவோம். இங்கே ஆம்கோல் ஸ்டிச்சிங் பண்ணிடுவோம். இங்கேருந்து ஆம்கோல் அளந்துக்கோங்க. இப்போது பதினெட்டு இன்ச்சு ஆம்கோல் இங்கேருந்து டாட்டுக்கு வந்து இங்கேருந்து ஒன் இன்ச்சு டாட்டுக்கு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போது இந்த இடம் வந்துடும். இப்போ மேலே இருந்து ஃபஸ்ட்டு டிவைடட் பை ஃபோர் பத்தே கால் ஒன் பாயிண்ட் ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு டிவைடட் பை த்ரீ நம்ம பதிமூன்றரை இன்ச்சு ப்ளஸ்ஸு கீழே ஸ்டிச்சிங்க்கு அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ பஸ்டினுடைய இடம் ஃப்ரண்ட்டு உயரம் ப்ளஸ் அண்டர் பஸ்டினுடைய இடம் இது ரெண்டுக்கும் சென்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த இடத்தையும் இங்கே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிவைடட் பை டென் நாற்பது இன்ச்சு நாலு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு அதை இங்கே எடுத்துக்கோங்க. இப்போ பேக் வந்து பத்து இன்ச்சு, பஸ்டினுடைய இடம் வந்து பத்து இன்ச்சு இருக்குது. அந்த பத்து இன்ச்சு இங்கே ரெடியாக வச்சுக்கோங்க. நாற்பதரை இருபதே கால் ப்ளஸ்ஸு இங்கேருந்து ஒன் இன்ச்சு வச்சுக்கோங்க. பஸ்ட்டுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வந்து கப் ஷேப் வந்து நல்லா ஷார்ப்பாகவும் அந்த கப் ஷேப்பினுடைய அளவு கரெக்டாக வரணும். அந்த இடத்துல வந்து பாடி பெரிய பாடியாக இருந்தாலும் வித்தியாசம் ஒன்று இன்ச்சு தான் இருக்குது. அதனால் முக்கால் இன்ச்சே வச்சுக்கலாம். இப்போ வித்தியாசம் அதிகமாக இருந்தால் இங்கேருந்து ஒன்று இன்ச்சு வச்சுக்கலாம். பஸ்ட்டுக்கும் செஸ்ட்டு வந்து முப்பத்தி ஒம்போதரை, ஃபஸ்ட்டு நாற்பதரை. ஸோ அப்போ ரெண்டு ஒன்று இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்குது. அப்போ இது வந்து முக்கால் இன்ச்சு வச்சா நம்ம போதும். அதே இது வந்து ஒன்று இன்ச்சு வித்தியாசங்கிறது ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு அந்த மாதிரி போனால் இங்கே ப்ளஸ் வந்து ஒன்று இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ இப்போது இதிலேருந்து இதை மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ டாட்டினுடைய இந்த டாட்டு ஒன்று இன்ச்சு டாட் வைக்கிறதுனால இந்த கிராஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது. ஸோ இப்போது இந்த டாட்டை கம்மி பண்ணோம் அப்படின்னா இப்போ இங்கேருந்து பண்ணும்போது இந்த கிராஸ் வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ அப்போது இங்கே ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டுக்கும் இடுப்புக்கும் உள்ள அளவு கம்மியாக இருக்குது. அப்போ இந்த கிராஸ் வந்து அதிகமாக போகாத அளவுக்கு வந்து அதை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போது சைடை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ டாட் பாயிண்ட் இடத்துக்கு நேராக வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது பஸ்ட்டுக்கும் ஹிப்புக்கும் வித்தியாசம் வந்து இடுப்பு வந்து முப்பத்தி நாலு, இப்போ ஆறு இன்ச்சு வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த டாட் பாயிண்ட் வந்து எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத வந்து அதுவாகவே தீர்மானிக்கும். அப்போ நம்ம இடுப்பு முப்பத்தி நாலு டிவைடட் ஃபோர் எட்டரை ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு டு முக்கால் இன்ச்சு நமக்கு இருக்கணும். இப்போ நம்ம டாட்டுக்கு இங்கே என்ன வருதுன்னு பார்க்கணும். அண்டர் பஸ்ட்லேருந்து இப்போ ஸ்ட்ரெயிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டரை, இங்கே ரெண்டே முக்கால் இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் வருது. ஸோ இங்கேருந்து நமக்கு வந்து அண்டர் பஸ்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா எட்டரை ப்ளஸ் முக்கால் இன்ச்சு வச்சோம்னா ஒம்பதே கால் போகும். இங்கே டாட்டுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு இருக்குது. ஸோ அப்போ வந்து நம்ம ரெண்டே முக்கால் இன்ச்சு டாட் இங்கே வச்சுக்கலாம். ஒன்றே கால் ஒன் பாயிண்ட் இந்த சைடு, ரெண்டே முக்கால் டாட், ரெண்டு பக்கமும் டாட்டை ஷேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சைடில் வந்து மார்க்கை ஃபினிஷ் பண்ணிவிட்டு மேலேருந்து அளந்துக்கோங்க. இப்போ இங்கே கீழே பதினாலு இருக்குது. ஸோ அதே பதினாலு இங்கே வச்சுட்டு இங்கே அண்டர் பஸ்ட்டில் இருந்து இந்த மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து மூணே கால், அந்த மூணே கால் இங்கே இந்த ஹைட்டில் கரெக்டாக வச்சுக்கிட்டு அந்த இடத்துல ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மார்க் இங்கே பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த ஷேப் இங்கே கொடுத்து இதில் கட் பண்ணிக்கிட்டு அப்புறமா நம்ம வந்து சைஸ் பண்ணிக்கலாம். நம்ம பேக்கில் வச்சு பார்த்துட்டு வந்து மற்றதை கட் பண்ணிக்கலாம். இந்த ஷேப் இதில் பண்ணிவிட்டு இங்கேயும் வந்து அந்த ரவுண்ட் ஷேப்பை வந்து இதில் அப்படி ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கோங்க. இப்போ இங்கேருந்து அரை இன்ச்சு மேலே தள்ளிட்டு சைடு டாட்னுடைய அளவு வரைஞ்சிக்கலாம். இப்போ டாட்டுக்கு இந்த பக்கம் தேவையான அளவு இங்கேருந்து அந்த டாட்டை வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த ஆம்கோல் டாட் இங்கேருந்து இந்த ஆம்கோல் டாட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு உள்ள மார்க்கு மட்டும் பண்ணிக்கணும். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம டாட்னுடைய இடத்த வச்சுட்டு ஒன் இன்ச்சு டாட் நம்ம ஆல்ரெடி எடுத்திருக்கோம், அதை இங்கே எடுத்துகிட்டு இங்கே இந்த மார்க்கை வந்து இதில் பண்ணி வச்சுக்கணும் டாட்னுடைய மார்க்கை. இப்போ டாட்னுடைய மார்க் இங்கே இருக்குது. இப்போது இதை கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணும்போது டாட் வந்து அகலப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த டாட் அகலப்படுத்தும் போது இதெல்லாம் அப்படி கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த டாட் பிடிக்கிற மாதிரி இங்கேருந்து இந்த டாட்டை வந்து மடிச்சுக்கணும். இந்த டாட் நம்ம மார்க் பண்ண டாட்டுக்கு நேராக இதை மடிச்சுக்கணும். இந்த டாட் பிடிக்கிற மாதிரி இந்த டாட் பிடிக்கிற மாதிரி இங்கே மடிச்சுக்கணும். இப்படி கரெக்டாக இந்த மடிக்கும்போது இந்த மார்க்கில் கரெக்டாக சேருதுன்னு பார்த்துட்டு இப்போது இந்த ரவுண்டை வந்து அந்த மார்க்குக்கு நேராக அப்படி கரெக்டாக வர்ற மாதிரி வச்சு இந்த இடத்த சரி பண்ணிக்கணும். இந்த ஒரு நூல் கிராஸ் பண்ணதை லேசாக ஒரு நூல் இதை கிராஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த டாட்டை இந்த மாதிரி மடித்து கட் பண்ணிட்டோம்னா இந்த ரெண்டும் வந்து ஷேப் வந்து தேவையான டாட் பிடிக்கும்போது மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக வந்துடும். இப்போ ஃப்ரண்ட் நெக்கை பூக்கு பட்டிக்கிட்ட ஒரு கால் இன்ச்சு இதை கிராஸ் பண்ணிக்கோங்க. டாட்டை இதில் குறைஞ்சிக்கோங்க. இப்போது இந்த டாட்டை பிடிக்கும்போது ஆம்கோல் வந்து இங்கே கரெக்டாக அந்த கவர் தட்டு கரெக்டாக கிடச்சிரும் மேலே. அதே மாதிரி இந்த டாட்டை பிடிக்கும்போது கீழே வந்து ஆட்டோமேட்டிக்காக இறங்கிரும், ரிங்கிள்ஸ் வராது. இப்போது இதில் வச்சு பார்த்திங்கன்னா இந்த சைடில் உள்ளதை வந்து நாம் இங்கேருந்து அந்த ஷேப்புக்கு நேராக கரெக்டாக இதிலிருந்து அப்படி கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த சைடில் ரிங்கிள்ஸ் வரக்கூடிய வேலைகள் இல்லாமல் இந்த ஷேப் கரெக்டாக ரிங்கிள்ஸ் இல்லாமல் ஆயிரும். இப்போ டாட்டை இதில் இதில் அர்க்காத் பண்ணிக்கணும். இப்போ கப்பு உங்களுக்கு ஷார்ப்பாக வேண்டாம் அப்படின்னு சொன்னால் இங்கே லைட்டாக வந்து இந்த பெண்டு கொடுத்துட்டிங்கன்னா கப்பு வந்து ஷார்ப் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த பெண்டு லேசாக கொடுத்துட்டிங்கன்னா இந்த கப்பு வந்து ஷார்ப் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். டாட் பிடிக்கும்போது இந்த ஷேப்பில் பிடிச்சிட்டோம்னா கப்பு உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்காது. இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டும் முடிஞ்சிருச்சு. இப்போது கிராஸ் பட்டி கட் பண்ணும்போது இதிலிருந்து இங்கே ஃப்ரண்ட்டில் இப்படி கரெக்டாக வச்சுட்டு இங்கே இந்த அளவு எடுத்துக்கோங்க. கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இதிலேருந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு சைடில் இங்கே மூணே கால் இன்ச்சு. இப்போ கிராஸ் பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இந்த பேக்கை கரெக்டாக இப்படி வைங்க. இந்த டாட்னுடைய அளவு வந்து இந்த டாட் ஒன்றரை இன்ச்சு பிடிக்கும்போது இந்த டாட் ஒன்றரை இன்ச்சு பிடிச்சிருவோம். இப்போ இந்த டாட்டை பிடிச்சிட்டு இப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்ட்ரைட் இருக்கான்னு பார்க்கணும். இந்த ஸ்ட்ரைட்டில் வந்து கொஞ்சம் கிராஸ் இருந்தது அப்படின்னா அந்த கிராஸை இதிலிருந்து அப்படி ஸ்ட்ரைட் பண்ணி இப்போ டாட் வந்து டாட்னுடைய அளவு அதிகமானதுனால நம்ம இந்த டாட்டை வச்சு பார்த்துட்டு இந்த ஸ்ட்ரைட் கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து இதை டச் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளுக்கு இங்கே இங்கே சேம் அதே அளவு தான், கீழே மட்டும் நம்மளுக்கு அந்த குறைச்ச அளவு குறைஞ்சிருக்கும். அப்போது இங்கே நம்மளுக்கு இதில் வந்து ரெண்டரை இன்ச்சு இந்த ஷேப்பை கரெக்டாக இதில் இப்போ நம்மளுக்கு இதில் கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு, ரெண்டே முக்கால் இல்லை ரெண்டரை. டாட் பிடிக்கும் போது இந்த டாட்டுக்கு தகுந்தால அந்த இதையும் கரெக்ட் பண்ணிட்டோம்னா டாட் பிடிக்கும்போது ஸ்ட்ரைட் கரெக்டாக வந்துடும். இப்போ கிராஸ் பட்டி கட் பண்ணும்போது இதை கரெக்டாக வச்சுக்கணும். இந்த பேக்கினுடைய ஷேப்பை வந்து அப்படியே வரைஞ்சிக்கோங்க கரெக்டாக. பேக் சைட்லேயும் இதை கரெக்டாக வந்து இந்த இடத்த எடுத்துகிட்டு தூரம் எடுத்துகிட்டு இப்போது தையலினுடைய அளவு இங்கே இங்கே கரெக்டாக எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு, அந்த ஒன்றரை இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க.
மார்க் பண்ணிவிட்டு இப்போ சைடில் வந்து நம்மளுக்கு ரெண்டரை இன்ச்சு சைடில் ப்ளஸ்ஸு முக்கால், இங்கே மூணே கால் ப்ளஸ் முக்கால். இப்போ இங்கே ரெடி அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே வந்து இது ரெண்டு அளவையும் சேர்த்து இங்கே இப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து இதில் ஜாயின் பண்ணுவோம். இதில் ஜாயின் பண்ணும்போது இங்கே கரெக்டாக இருக்கக்கூடிய இந்த மார்க்குக்கு நேராக இதில் கரெக்டாக வச்சுட்டு இந்த ஷேப்பை இங்கே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டை இங்கேருந்து வச்சு இந்த முக்கால் இன்ச்சு நம்ம இங்கே எடுத்து மற்ற மார்க்கில் கரெக்டாக வச்சுட்டு இங்கேருந்து இந்த மார்க் இங்கே எடுத்துக்கோங்க. இப்போ இடுப்பினுடைய அளவு முப்பத்தி நாலு எட்டரை ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ இங்கேருந்து கரெக்டாக இந்த தையலுக்கு நேரம் இங்கே வந்துடும். இங்கே ஸ்டிச்சிங்கினுடைய அளவு கரெக்டாக இதில் இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து கரெக்டாக அந்த ஃப்ரண்ட்டை வச்சு எடுத்துட்டோம். இங்கேருந்து இந்த சைடில் உள்ள அளவுக்கு இங்கேருந்து இதில் எடுத்துருங்க. இப்போ பட்டி ஆல்ரெடி நம்மளுக்கு இந்த ரவுண்ட் ஷேப் வரைக்கும் கரெக்டாக கிடச்சிருச்சு. இதை இப்படியே வந்து கிராஸ் பட்டி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கேருந்து அந்த பெண்டை வந்து கொடுத்துட்டிங்க அப்படின்னா பட்டியில் வந்து சுருக்கு வராது. இப்போ ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இதில் கிராஸ் பட்டி இதை ஜாயின் பண்ணும்போது ஃப்ரண்ட் அதில் வைக்கும்போது இந்த ஜாயிண்ட் ரெண்டும் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணுங்கள், நீட்டாக இருக்கும். Okay, thank you.